ரிவோல்ட் மோட்டார் சைக்கிள் இன்றைக்கு வாங்கினீங்கன்னா 50,000 உங்களுக்கு கையில. இதுல வந்து சரண்யா மோட்டார்ஸ் இருக்கு பலாலி ரோட்ல, அங்கேயும் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபுல் எலக்ட்ரிக் சைனால KYC brand we பாத்தீங்கன்னா இது வந்து டுவல் ஏசி தந்திருக்காங்க.
லீஸ்ல எடுக்கிறதா இருந்தா உங்களுக்கு ஆரம்பத்துல 2,80,000 பிரேக் சிஸ்டம் வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ்ல வந்திருக்கு.
பெட்ரோல் என்ஜின் உள்ள வாகனம் உண்டு. வாகனத்துல வந்து 19
ரிவோல்ட் மோட்டார் சைக்கிள் இன்றைக்கு வாங்கினீங்கன்னா 50,000 உங்களுக்கு கையில கிடைக்கும். டிஸ்கவுண்டா. இன்றைக்கு நீங்க 50,000 50,000 கஷ்டப்பட்டு உழைக்கணும். இன்றைக்கு நீங்கள் வாங்குவீங்களா இருந்தா 50,000 டிஸ்கவுண்டா கிடைக்கும். 50 நாள் உழைக்கிற காசை நீங்க ஒரே நாள்ல வந்து மிச்சம் பிடிக்கணும்னா இன்றைக்கு நாளைக்கும் வாங்கலாம். இன்றைக்கு நாளைக்கும் இந்த மோட்டார் சைக்கிள் வாங்குவீங்களா இருந்தா உங்களுக்கு 50,000 லாபம். 50,000 கையில வந்து 50,000 கொடுத்து கொண்டிருக்கணும். வாங்குறவங்க பெற்றுக் கொண்டு செல்லலாம். பெட்ரோல் அடிக்க தேவையில்லை, புகை வராது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், புகையே வராது. பெட்ரோலும் அடிக்க தேவையில்லை, சத்தமும் கேட்காது, ஒரு சத்தமுமே கேட்காது. நீங்க ஓடி பார்க்கலாம். திரும்பினா வந்து ஓடி பாருங்க. ரிவோல்ட் மோட்டார் சைக்கிள் பட்டி வந்து 5 வருஷத்துக்கு பட்டிக்கு இது கொடுக்குறோம் வாரண்டி. பக்கத்திலே இருக்க சரண்யா மோட்டார்ஸ் ஆரியகுளம் சந்தையிலிருந்து வடக்கு நோக்கி 200 மீட்டர் தொலைவில் வந்து சரண்யா மோட்டார்ஸ் இருக்கு பலாலி ரோட்ல, அங்கேயும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு நாளைக்கு வாங்குவீங்களா இருந்தா 50,000 கையில தருவோம், 50,000 டிஸ்கவுண்ட் தருவோம். இன்றைக்கு நாளைக்கு வாங்குவீங்களா இருந்தா 50,000 வேண்டி கொண்டு போகலாம். 50,000க்கு நீங்க 50 நாள் உழைக்க வேணும். ஆனா நீங்க வந்து ரிவோல்ட் மோட்டார் சைக்கிள் இன்றைக்கு நாளைக்கு வாங்குவீங்களா இருந்தா 50,000 கையில தருவோம். இந்தியா பைக்கு வந்து வாரண்டி 5 வருஷம் கொடுக்குறோம். எதர் பைக் வந்து எதர் எலக்ட்ரிக் பைக்ல வந்து ஹை ரேஞ்ச் 8,84,900 ரூபா, லோ ரேஞ்ச் 8,19,900 ரூபா. நீங்க இன்றைக்கே வாங்குவீங்களா இதே விலை. அதுல வந்து 30,000 15,000 கையில கொடுத்து விடுவோம். முழு விலையும் கட்டி கட்டி நீங்க எடுக்கிற பட்சத்துல. இல்லையாருன்னா நீங்க டிஸ்கவுண்ட்டை கழிச்சு கொண்டு வந்து நீங்க வந்து இந்த போட்டிருக்கிற விலைக்கு எடுத்து கொண்டு போகலாம். மோட்டார் சைக்கிள் பாத்தீங்கன்னா புகையே வராது, நீங்களே பார்க்கலாம். சத்தமும் கேட்கல, புகையும் வராது. நீங்க வேணுமெண்டா ஒரேடியா காசு தர வேணாம், கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் காசா மாசம் வந்து நீங்க லீசிங் எடுங்க, ஓடுற பாருங்க. வானத்துல பறக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஆனா இலங்கையில நம்ம எலக்ட்ரிக் பைக் நிறுவனமான இந்த எவல்யூஷன் ஓடுற நிறுவனம் முன்னால கொழும்புல தான் இருக்கு. இப்ப யாழ்ப்பாணத்துல கிளை இருக்குது. சரண்யா மோட்டார்ஸ் ஆயிரம் டிஸ்கவுண்ட் இதே இடத்துல. அதுக்கு பிறகு நீங்க சரண்யா மோட்டார்ஸ்ல ஜனவரி 31ஆம் தேதி மட்டும் டிஸ்கவுண்ட் இருக்கலாம். அதுக்கு பிறகு போனீங்கன்னா 50,000 நட்டம், 50,000 நீங்க உழைக்க வேணும். பெட்ரோலே அடிக்காம மோட்டார் சைக்கிள் ஓடலாம், பெட்ரோல் அடிக்காம வேன் ஓடலாம். அண்ணன் ஓடுறத பார்க்க தெரியும். நீங்களும் போன் பண்ண ஓடி பார்க்கலாம். ஓடி பார்த்து வாங்குவோம். இல்லைன்னா நாளைக்கு எடுங்க வந்து. காசே கட்டாம மோட்டார் சைக்கிளும் எடுக்கலாம். லீசிங்ல மாசம் மாசம் கட்டினா பரவாயில்ல, கட்டினா சரி. நீங்க புகை பரிசோதிக்க தேவையில்லை, சத்தம் வராது, சத்தம் வராது. எலக்ட்ரிக் பைக் பக்கத்து வீட்டு பொருட்கள் நல்லா தான் இருக்கும். இது பக்கத்து நாட்டு இந்தியன் பைக், பார்ட்ஸ் எல்லாம் உடனடியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். 5 வருஷத்துக்கு பேட்டரிக்கு வாரண்டி கொடுக்குறோம். 5 வருஷத்துக்கு பேட்டரிக்கு வாரண்டி கொடுக்குறோம். 50,000 டிஸ்கவுண்ட் கையில வாரம். இல்லையா இருந்தா இதுல போட்டிருக்கிற பொருட்கள் விலை வந்து டிஸ்கவுண்ட் கழிச்சு தான் போட்டிருக்கோம். அந்த விலைக்கு பெற்றுக்கொண்டு போகலாம்.
நல்ல சுமுத்தியா இருக்கு, நல்லா இருக்கு.
மற்ற மோட்டர் சத்தம் கொண்டு வரும். இது வந்து சத்தமே இல்லை, நார்மலாக இருக்கு. சரி, வணக்கம். இப்போ புது வாகனம் இது சார்ஜா இந்த வாகனம்?
இது ஃபுல் எலக்ட்ரிக் வாகனம்.
ஆ
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபுல் எலக்ட்ரிக் சைனால KYC brand V5 model இது.
ஆ
ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு வந்து 280லேருந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம்.
ஆ ஆ
ஸோ இப்போதைக்கு 9 சீட் செட்டப் கொண்டு இருக்கு. அது தவிர்த்து உங்களுக்கு 2 ஜம்பிங் சீட்ஸ் வரும் இன்னைக்கு. ஸோ ஆல்டுகெதர் உங்களுக்கு அப் டு 11 people travel பண்ணலாம்.
ஆ ஆ இல்லை.
ஓ, கம்ஃபர்டபுளாக including the driver.
Ah ah
So infrastructure பார்த்துக்கோனீங்கன்னா இது வந்து டுவல் ஏசி தந்திருக்காங்க.
டுவல் ஏசியா?
ஓ, இது டுவல் ஏசி வருது, டுவல் லைன் ஏசி வருது.
ஆ
ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that உங்களுக்கு 2-3 ஏர் பேக்ஸ் வருது, ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் இருக்குது, டிபிஎம்எஸ் சிஸ்டம் இருக்குது.
ஆ
அது இல்லாமல் உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல் டச் ஸ்க்ரீன் ஒன்று தந்திருக்காங்க. அது போக உங்களுக்கு ஃபோனை கனெக்ட் பண்ணி நவிகேஷனை கனெக்ட் பண்ணி வரலாம். அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து உங்களுக்கு வண்டி உன்னால் என்னென்ன ஃபால்ட் வருதோ அதெல்லாம் காட்டி தரும்.
ஆ
அண்ட் உங்களுக்கு எது எவ்வளோ மைல் ரேஞ்ச் போகலாம், எவ்வளோ சார்ஜ் இருக்குது எல்லாம் காட்டும்.
இல்லை, வேறு மாதிரி வரும். ஆ ஆ ஆ ஆ எவ்வளோ நேரத்தை சார்ஜ் போட்டு இருக்கும்?
100 கிலோமீட்டர் காட்டும் ஓடலாம்.
ஆ ஆ
சரியா? அப்போ சார்ஜ் பண்ணுறேன்னு பார்த்தா வந்து நீங்கள் சார்ஜிங் ஸ்டேஷனில் சார்ஜ் பண்ணுறேன்டா இதுக்கு வந்து 35 நிமிடங்களுக்கு குறைவான நேரத்தில் தான் இதை சார்ஜ் பண்ணக்கூடிய இது இருக்கு, டைம் போகும்.
ஆ சார்ஜ் பண்ண. ஓகே ஓகே.
ஸோ
இந்த இது வந்து 300 தள்ளலாமே என்ன?
இது வந்து முன்னும் மடிக்கலாம், தள்ள முடியாது, அட்ஜஸ்டபிள் இல்லை, ஃபோல்டபிள்.
ஆ, மடிக்கிறேன். ஆ ஆ ஆ சரி சரி. ஓகே.
ஸோ இதில் V7 model இருக்கு.
ஆ
அது வந்து பின்னுக்கு இன்னும் கார்கோ ஸ்பேஸ் கூடியது.
இது என்னது?
இது வந்து V5 model.
V5.
So அதில் வந்து உங்களுக்கு அப் டு 14 சீட்டர்ஸ் வரைக்கும் போகலாம்.
ஆ போயிடலாம்.
இது வந்து 11 சீட்டர்.
ஆ ஆ இது வந்து மேடை என்ன மாதிரி?
மேடு அதெல்லாம் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஆ
இப்போ சாதாரணமாக இது வந்து இந்தியா, நேபாள்லாம் கூட பாய்க்கிறோம்.
ஆ ஆ
அப்போ நேபாள் வரக்கூட ஃபுல்லாக தண்ணிக்கார மேடு தான் இருக்கு.
ஓ
ஸோ அங்கிட்டுக்கு நேபாள், அப்புறம் இந்தியாவில் ஹிமாச்சல் பிரதேஷ், அங்கிட்டுக்கெல்லாம் தண்ணிக்கார இதுதான் மெயினாக ஓட்டுவாங்க.
ஆ ஆ
ஏன்னா இப்போ இது வந்து சாதாரணமாக ஒரு பெட்ரோல் டீசல் வாங்குற ஒப்பிடுகளே இது வந்து 3ல் 1 மாதம் தான் காஸ்ட் ஆகுது சார்ஜ் பண்ணுறதுக்கு.
ஆ ஆ
சாதாரணமாக இது 300 கிலோமீட்டருக்கு வந்து நீ ஒரு டீசல் வாகனமோ பெட்ரோல் வாகனமோ வேணும்னு போக்கலே ஒரு 9,000 10,000 டீசல் அடிக்கணும்.
ஆ ஓ
அதே இதுக்கு வந்து உங்களுக்கு சாதாரணமாக ஒரு 3000 ரூபா மாதிரி தான் காஸ்ட் ஆகும்.
சார்ஜ் பாயிண்ட் இதில் வருது.
சார்ஜிங் பாயிண்ட் வந்து இப்போதைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
ஆ
ஐலாண்ட் வைட் 500 சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்கு.
ஆ
ஹோப்ஃபுல்லி இன்னொரு 2-3 மாசத்துல ஜஃப்னா ஏரியாவுக்கும் நார்த் சைடுக்கும் பாயிண்ட் வரும்.
பாயிண்டிங் வேற போகுது. மற்ற வாகனத்தில் சார்ஜ் பாயிண்ட் எதில் கிடக்கு?
சார்ஜ் பாயிண்ட் வந்து இங்கே வரும்.
ஆ இதா, இதுதான் சார்ஜ் பாயிண்ட் என்ன?
ஓ, இதை ஓப்பன் பண்ண இது சார்ஜிங் இது வரும்.
ஆ ஆ
ஸோ அதான்
மற்ற பட்டி வந்து நீங்கள் சார்ஜ் கனகாலம் போனால் பட்டி பழுதாகும். அப்படி வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
பேட்டரி. ஓ, இதுக்கு வந்து சாதாரணமாக இந்த பேட்டரியை வந்து உங்களுக்கு 10 வருஷத்துக்கு மேலே பாய்க்கலாம், 10-12 வருஷத்துக்கு மேலே பாய்க்கலாம்.
ஆ
ஸோ கம்பெனியால் வந்து இதுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி அல்லது 2 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி தராங்க.
ஆ ஆ
அது இல்லாமல் கம்பெனியால் KYC கம்பெனியால் கேரண்டி பண்ணுறது என்னன்னா 8 வருஷத்துக்கு பிறகு, 7-8 வருஷத்துக்கு பிறகு பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து 70% மேலே இருக்குன்னு தான் அவங்க கேரண்டி பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அதனால நாங்கள் ஒரு 10-12 வருஷத்துக்கு பேட்டரி மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்காது.
ஆ இருக்காது அப்படி.
ஸோ ஆட்கள் என்ன யோசிப்பாங்கன்னா வந்து பேட்டரிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு காஸ்ட் போகும், பேர் பண்ணணும் அதை மாத்துறதுக்கு.
ஓ ஆ
அது இன்னொரு 10 வருஷத்துக்கு போகிறோம் பேட்டரி எல்லாம் அவ்வளோ பெரிய காஸ்ட் இருக்காது.
ஆ
ஏன்னா எலக்ட்ரிக் வாகனம் பாவினைக்கு வந்த போகிறோம் அது ஒரு சின்ன விலைக்கு வரும்.
ஆ
அது மாதிரி தான் இது கன்செப்ட்.
இதுல வந்து இப்போ ஒரு இடத்துல போய் பிரச்சனை வாகனத்துக்கு மெயின்டைன் பண்றதுல உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல நான் இருந்தா எப்படி தொடர்பு கொண்டு?
யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களோட சர்வீஸ் சென்டர்ஸ் வருது.
ஆ
ஸோ இதுல இப்போ எப்படியும் இந்த வெஹிக்கல் வந்து இன்னும் வாரத்துக்கு ஒரு 3 மாசம் மட்டும் போகும் மார்க்கெட்டுக்கு வாரத்துக்கு.
ஆ ஓ
அதுக்குள்ள எல்லா ரீஜனுக்கும் வந்து எங்களோட சர்வீஸ் சென்டர்ஸ் வரும். ஏன்னா சர்வீஸ் சென்டர் இல்லாமல் வெஹிக்கல் எடுத்து வேலை இல்லை.
ஆ ஓ
ஸோ அதனால சர்வீஸ் சென்டர்ஸ் எப்படியும் வரும். அதை பற்றி ஆட்கள் வந்து ஒரு கவலையும் பட தேவையில்லை.
ஆ ஆ இப்போ இதுண்ட டோட்டல் ப்ரைஸ் என்னம்மா சொல்றீங்க அது?
இதோட ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிடல.
ஓ
ஸோ இப்போதைக்கு எஸ்டிமேட்டட் ப்ரைஸ் என்னன்னா வந்து 70லிருந்து 90 லட்சத்துக்குள்ள வரும்
ஆ ஆ
ஆஃப்டர் இம்போர்டேஷன் டேக்ஸ் எல்லாம்.
ஆ மற்ற இப்போ நாங்கள் என்ன புக்கிங் பண்ணி போட்டு போவோமா?
இப்போதைக்கு நாங்கள் ஃப்ரீ புக்கிங்ஸ் எடுக்கிறோம் ஓவர் the phone confirmations.
ஆ ஆ
அப்போ நாங்கள் பிறகு இம்போர்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், திருப்பி உங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஆ
அப்போதே உங்களுக்கு வெஹிக்கல் எடுக்கணும் என்றா அப்போ எடுக்கணும் என்றா உங்களுக்கு பே பண்ணி அட்வான்ஸ் பே பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
ஆ வருவேண்ணா. சரியா, நன்றி அண்ணா.
வணக்கம்.
இப்போ இதான் அந்த புதுசாக வந்த மோட்டார் சைக்கிள் பல்சர்.
ஓ, இதான் பிராண்ட் இப்போ புதுசாக வந்திருக்கு எங்களுக்கு பல்சர் N160 bike.
ஆ ஆ
இதுல மொத்த விலை வந்து 9,34,950 ரூபா. இப்போ நாங்கள் இது புக்கிங் அடிப்படையெல்லாம் பைக் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
முதல்ல இப்போ புக்கிங் போட்டு 25,000 காசு பே பண்ணாங்களுக்கு புக்கிங் அடிப்படையில கொடுத்து கொண்டு வந்தாங்க. இப்போ நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே Jaffna trade fair இந்த லொகேஷனுக்கு வந்து நீங்கள் இந்த 3 நாளும் அட்வான்ஸ் பே பண்ண தேவையில்லை. முதல் புக்கிங்கை போடுங்க. புக்கிங்கை போட்டால் அந்த புக்கிங் அடிப்படையில் உங்களுக்கு பைக் தரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ முதல் வந்து புக்கிங்கை போட்டுட்டா அப்புறம் அந்த பேமெண்ட் நாட்டியம் பரவாயில்லை, உங்களுக்கு பைக் வேற வேற புக்கிங் ஆர்டர்லாம் கோல் அடிச்சு பைக் தந்து கொண்டு இருப்போம் உங்களுக்கு. இது வந்து டுவெல் சேனல் ஏபிஎஸோட வந்திருக்கு. இப்போ இதுவரை காலம் பல்சர் N160 வந்து 160 cc category bike ஒன்றும் இதுவரை டுவெல் சேனல் ஏபிஎஸ்ல வந்தே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு பல்சர் N160 தான் டுவெல் சேனல் ஏபிஎஸோட வந்திருக்கு. இதுக்கு வந்து இப்போ 2 வருஷம் 30,000 கிலோமீட்டர் எது முதல் வருதோ அது மட்டும் வாரண்டியும் கொடுக்குறோம். இதுக்கு பிராண்ட் நியூ பைக்குடைய வாரண்டி இருக்கு, 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு.
ஆ
புக்கிங்கை போட்டுக்கொண்டா உங்களுக்கு புக்கிங் அடிப்படையில எடுக்கலாம் இந்த பைக்குக்கு. இப்போ லீஸ்லையும் எடுக்கலாம். இது லீஸ்லையும் எடுக்கலாம்.
ஆ லீசிங்லாம் எடுக்கலாம்.
லீஸ்ல எடுக்கிறதா இருந்தா உங்களுக்கு ஆரம்பத்துல 2,80,000 கட்ட வண்டி எடுக்கலாம். உங்களுக்கு 60,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் தரோம் நாங்கள் கம்பெனியால. 60,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் லீஸுக்கு வருது. அப்போ 60,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் வரபடியா நீங்க 2.20 கட்டிட்டு பிறகு 5 வருஷம் மட்டும் லீஸ் போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு இப்போ மாசம் எவ்வளவு உங்களுக்கு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும், உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு வருஷத்துல இருந்து 5 வருஷம் மட்டும் நீங்க போட்டுக்கொள்ளலாம் உங்களோட லீசிங் தவணை காலத்தை. அப்போ நீங்க ஒரு வருஷத்துக்கும் போடலாம், 5 வருஷத்துக்கும் போடலாம். 5 வருஷம் போட்டா உங்களுக்கு 20,000 ரூபாய் கிட்ட வரும்.
ஆ ஆ.
அப்படியே ஒவ்வொரு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டு காசு வேறுபாடு நீங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் லீஸ்லையும்.
மற்றது இது டேங்க் எவ்வளோ ஃபுல் எவ்வளோ?
இது வந்து 17 கிலோமீட்டர், சாரி 17 லிட்டர்.
ஆ ஓ லிட்டர்
இது 17 லிட்டர். ஒரு லிட்டருக்கு வந்து 50 கிலோமீட்டர் பாவிக்கும். இது 50 கிலோமீட்டர் பாவிக்கூடிய மாதிரி இருக்கும்.
50 கிலோமீட்டர். ஆ மற்ற பல்சரம் கூட இதில் என்ன வேறு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது புதுசா?
இது வந்து இந்த ப்ரொஜெக்ட் ஹெட் லேம்ப், இந்த ஹெட் லேம்ப் இருக்குது தானே, ஹெட் லேம்பு வந்து வந்திருக்கு. அடுத்தது பிரேக் சிஸ்டம் வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ்ல வந்திருக்கு. ரெண்டுமே பிரேக் வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் தான். மறு இந்த டிஜிட்டல் மீட்டர் வந்து நிறைய ஃபெசிலிட்டியோட வந்திருக்கு. உங்களுக்கு இன்ஜின் இந்த சிம்போல்கள், ஒயில்கள், பெட்ரோல் லெவல்கள் ஒவ்வொன்றும் வந்து முதல் வந்த பைக் இந்த இதை விட அடிஷனலாக வந்து இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல பைக்ல
பிரேக் எல்லாமே என்ன மாதிரி?
பிரேக் வந்து தான் dual channel ABS brake system வந்து ரெண்டுமே டுவல் சேனல்லாம் இருக்கு.
ஆ
இது வந்து பல்சர் 160. இதுக்கு மட்டும்தான் நீங்க ஸ்பெஷலா புக்கிங் போட்டு எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு.
ஆ
மற்றது வந்து சிடி 100 இருக்கு, டிஸ்கோ 125 இருக்கு.
ஆ
இது வந்து நீங்கள் உடனே இன்றைக்கு வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பைக் எல்லாம் 5 வருஷம் உங்களுக்கு பைக் இருக்குது.
CD 100. ஆ
நீங்கள் அப்படி ஐடியா இருந்தேன்னா இன்றைக்கு வந்து இந்த இடத்துலயே நீங்க காசை பே பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எவ்வளோ டோட்டல் என்ன விலை இப்போ கண்காட்சிக்காண்டு?
இது வந்து மொத்த விலை வந்து 6,37,950 ரூபா.
ஆ
அதே மாதிரி நீங்க லீஸுக்கு எடுக்கிறதா இருந்தால் 1,98,000 ரூபா கட்டணும்.
ஆ ஆ
கட்ட வேண்டிய இடத்துல உங்களுக்கு 60,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் தரோம் கம்பெனியால. அப்ப அந்த 60,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் தரடியா நீங்க 1,31,400 ரூபா கட்டி எடுக்கலாம். 1,31,400 ரூபா கட்டி எடுத்துட்டு நீங்க வரைக்குல உங்களோட ஐடென்டி கார்டை கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வச்சே ஐடென்டி கார்டுல கிரிப் எல்லாம் செக் பண்ணி போட்டு அசட்ல லீசிங் கம்பெனி இருக்கு எங்களோட கூடவே.
ஆ
அப்ப நீங்கள் இங்கேயே வந்து கிரிப்பை செக் பண்ணியாச்சு 1,31,400 ரூபா டவுன் பேமெண்ட் தந்துட்டு இங்கேயே பைக் உடனே இதுல வச்சு எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இதுக்கு நீங்க புக்கிங் போட்டெல்லாம் செய்ய தேவையில்லை, உடனே எடுக்கலாம். இது சிடி 100 இருக்கு, டிஸ்கவர் 125 இருக்கு.
உடனே எடுக்கலாம். டிஸ்கோ வந்து
டிஸ்கவர் 125 வந்து இதுன்ற விலை வந்து 7,31,000 ரூபா.
1,31,000.
7,31,000 ரூபா.
ஆ
இதுக்கு 40,000 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்கு. லீஸில் எடுத்தால் நீங்கள் இதுவும் 1,80,000 ரூபா கட்டி எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ இப்போ எடுக்காண்டா எவ்வளவு கண்காட்சிக்காண்டு?
மொத்த விலை வந்து 7,31,950 ரூபா.
ஆ ஆ
இப்போ நீங்க லீஸ்ல எடுக்கிறதா இருந்தா 2.20 கட்ட வேண்டிய இடத்துல உங்களுக்கு 40,000 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்கு. அந்த 40,000 ரூபா கழிச்சு கொண்டு 1.80 கட்டி எடுக்கலாம்.
ஆ இது என்ன டிஸ்கே புது அட்வான்ஸாக வந்திருக்கு இதுல?
டிஸ்கோ 125 வந்து முதலும் வந்தது.
ஓ
ஆனா அது இந்த இடையில கனகாலமா இலங்கையில பைக்குகள் புது பைக்குகள் வராம இருந்தது.
இல்லை. ஆ
திரும்ப இது வந்திருக்கு. ஆனா முதல் வந்த பைக்கை விட இது அடிஷனல் நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஆட் ஆகி தான் வந்திருக்குது. இது இந்த பிரேக் சிஸ்டம் சரி, அல்லது முன்னுக்கு டிஸ்பிளே கூட வந்திருக்குது. இது இந்த சீட் எல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளான சீட், அப்படி நிறைய ஃபெசிலிட்டியோட தான் இதில் வந்திருக்கு. முதல் வந்த பைக்கை விட இது கொஞ்சம் ஃபெசிலிட்டி கூட தான் வந்திருக்கு. இது வந்து நீங்க பைக் பார்க்கணும்னு சொன்னா இலிப்பேடு சந்தி, பலாலி ரோட்ல இலிப்பேடு சந்தியில டேவிட் பீஸ் மோட்டார் கம்பெனி இருக்கு. அங்க வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
உங்களுக்கு மேல தகவல்கள் தேவைன்னு சொன்னால் 0772960927 கட்டி 920 கட்டிங்கன்னா சரி.
ஆ ஆ
0772960920.
மற்றது வாகன இறக்குமதி வந்தால் விலைகள் போகிற குறையுமாண்டு அதை பற்றி உங்களோட கருத்து என்ன இருக்கும்?
அது சம்மந்தமா எங்களுக்கு இப்போதைக்கு ஒன்றும் சொல்லி இல்லை. ஆனால் இது வந்து டொலர் தான் டிசைட் பண்றது.
ஓ
டொலர்ல பெரிய அளவு மாற்றம் பெற வரைக்கும் குறையிற சந்தர்ப்பம் குறைவு.
ஆ
டொலர்ல மாற்றம் வந்தா தான் விலை குறையும்.
விலை குறையும்.
டொலர் வந்து கூடினால பைக்கின விலையில கூடி இருக்கு. டொலர் குறைஞ்சா தான் பைக்கின விலை குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
சிடி 100 இப்போ 6 கிட்ட விலை குறையுமோன்ற வாய்ப்பு இருக்கு.
மற்றபடி குறைய சான்ஸ்
சிடி 100 விலை அதே.
இல்ல இல்ல, அதே தான் இருக்கும். பொதுவாக தான் வரும்.
ஆ
அந்த பைக் டொலர் குறைஞ்சா மட்டும்தான் பைக்கின விலை குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கும் இல்லையா? மற்றபடி விலை குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஆ
பைக்கின விலை 6,37,950.
ம்
நீங்க லீஸ்ல எடுக்கிறதா இருந்தா மட்டும் 1,31,400 கட்டி இன்றைக்கே வந்து உடனே எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி.
எடுக்கலாம். அதுவும் ஒரே விதமான இது எல்லாம் டிஸ்கவர் ஒரே.
ஓ, இதுவும் அதுவும் ஒரே பைக் தான், கலர் மட்டும் வேறு. டிஸ்கவர் ஒன்
ம்
அது லீசிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இங்கால.
ஆ
அங்கால வந்து கார் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனில.
ஆ
அப்ப அந்த காரையும் நீங்க பிராண்ட் நியூ காரையும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ சரி, நன்றி.
Thanks.
வணக்கம்.
இப்போ இந்த கார் வந்து நீங்கள் புதுசாக அறிமுகப்படுத்துறீங்களா?
ஓ, இது வந்து David Peiris automobiles private limited நிறுவனம் அறிமுகப்படுத்துகிற பைக் X55 2 என்கிற வெஹிக்கிள்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 1.5 litre intercooler turbo petrol engine உள்ள வாகனம் உண்டு.
ஆ
வாகனத்துல வந்து 19 இன்ச்சஸ் அலோவீல் இருக்கு. மற்றும் panoramic sunroof, electric tailgate வரும். 5 பேருக்கு போகக்கூடிய வசதி உள்ள வாகனம் ஒன்று தான் இது. வாகனத்துல பார்த்தீங்கன்னா 360 camera, infinity audio system, voice commands, adaptive cruise control மற்றும் எலக்ட்ரிக் சீட்ஸ், வென்டிலேஷனோட, அதாவது சீட் கூலர், சீட் ஹீட்டர் மற்றும் டிரைவருக்கு மெமரி சீட் ஆப்ஷனோட வரும்.
ah ஆ ஆ பின்னுக்கு மூணு சீட் வருது என்ன பின்னுக்கு?
அந்த பின்னுக்கு 3 பேர், முன்னுக்கு 2, 5 பேருக்கு தான் சீட்டிங் கெப்பாசிட்டி வரும்.
ஆ கெப்பாசிட்டியா? மற்ற உங்களோட டிரைவர் செக்ஷனில் என்ன ஃபெசிலிட்டியா புதுசா?
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எலக்ட்ரிக் சீட்ஸ் வரும்.
ஆ
இதுல எலக்ட்ரிக் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் போகலாம்.
ஆ
மற்றது கூல் பாக்ஸ் ஒன்று வரும், வயர்லெஸ் சார்ஜிங் இருக்கு.
ஆ
அதோட சேர்த்து இந்த சென்ட்ரல் டச் பேனல் மூலமா தான் வாகனத்துல எல்லாமே கண்ட்ரோல் பண்ண இருக்கிறது
ஆ நீங்கள் போகிறதுனா இல்லை மேப் பண்ணலாமா, பார்க்கலாமா? எப்படி?
எல்லாமே இருக்கு.
இது வந்து
அது வந்து உங்களுக்கு ஸ்பீட், மைலேஜ், டயர் ப்ரெஷர் அது எல்லாமே இது மூலமா பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம். பெட்ரோல் என்ன பாவிக்கிறத பற்றி?
பெட்ரோல் வந்து லிட்டருக்கு ஒரு 15 to 16 kilometre வேலை செய்யும்.
ஆ அந்த பின் சீட்ல என்ன ஃபெசிலிட்டி இருக்கா?
பின் சீட்ல உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த ஆங்கிள் வந்து 2 ஸ்டெப்புக்கு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம் இந்த மாதிரிக்கு. மற்றும் இது ஃபுல்லா ஃபோல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஸ்பேஸ் எடுக்கலாம்.
ஆ மற்ற பின்ன கொஞ்சம் நகர்த்தக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி இதுதான் காட்டிங்க. பின்பக்கம் நகர்த்தக்கூடிய சீட்டு பின்னுக்கு.
ஓ, இது முன்னுக்கு நகர்த்தலாம், உங்களுக்கு முன்னுக்கு நகர்த்தலாம்.
ஆ முன்னுக்கா?
மற்றும் இந்த இதுல வந்து பாட்டில் ஹோல்டர் ஒன்று, கப் ஹோல்டர் வரும்.
ஆ Cup holder.
ஓ,
ஆ மற்ற பின்பக்கம் இது எவ்வளோ அளவு இருக்குது?
இது வந்து 350 litres capacity இருக்கு. எலக்ட்ரிக் டெயில் கேட் தான் வரும்.
ம்
ஏதாவது நீங்க லக்கேஜ் எடுத்துன்னு போறீங்க என்றால் அது இந்த மாதிரி கவர் பண்ணி கொண்டு போகலாம்.
ஆ ஆ
இதுல வந்து ஸ்பேர் வீலும் வரும்.
ஆ கீழே ஒரு இது வைக்கலாம் என்ன?
இதுல ஸ்பேர் வீல் இருக்கு.
ஓகே. இதே மாதிரி சேம் தான் இந்த இதா? இதே மாதிரி தான் சேம் அதா?
ஓ, சேம் வாகனம்
ஒயிட் கலர். ஆ சரி சரி.
1,54,00,000-லிருந்து மேல வரும்.
உங்களை யாழ்ப்பாணம் எடுக்கலாமா?
அது 1,67,00,050 வரும் சார்.
டோட்டல் ப்ரைஸ் என்ன இது?
1,54,00,000-லிருந்து மேல வரும்.
ஆ
ஆப்ஷன்ஸ் 3 இருக்கு. அந்த ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்றபடி ப்ரைஸ் வேறையா.
மற்ற கண்காட்சிக்காண்டி குறைக்கிற இது இருக்கும் அப்படியே.
அப்படி ஒன்றும் இல்லை. நீங்க இங்க வந்தீங்க என்றால் உங்களுக்கு புக்கிங்ஸ் போடலாம்.
ஆ இப்போ உங்களோட ரெண்டு கலர் என்ன?
இது பெட்ரோல் வாகனம் சார்.
ரெண்டு கலர் தான், ஒயிட் அண்ட் ரெட் தான்.
இல்ல, 5 கலர் இருக்கு.
ஆ
White, red, light grey, dark grey மற்றும் எல்லோ.
ஆ சரி. ஆ இப்போ நீங்கள் இங்கே ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கிறீங்க என்ன?
ஓ,
ஆ யாழ்ப்பாணத்தில் வந்து எங்கே உங்களோட இந்த கார் எடுக்கலாம்?
யாழ்ப்பாணத்துல இப்போதைக்கு நாங்க இங்க மட்டும் தான் இருக்கிறோம்.
ஆ ஆ
உங்களுக்கு குருநாகல் பிரான்ச்சுக்கு வந்தீங்க என்றால் அங்க வாகனம் பார்க்கலாம்.
ஆ சரி, நன்றி.
அப்படி இல்லைன்னா கொழும்புல வந்து பார்க்கலாம்.
கொழும்பில். ஆ நன்றி.
இளைஞர்கள் யுவதிகள் விரும்பி அணியக்கூடிய அத்தனை வகை பாதணிகளின் சாம்ராஜ்யமாக இருக்கிறது DS.
வணக்கம். இந்த வாகனம் என்ன உங்களோட இது?
இதோட ப்ரைஸ்
ஜேசி.
இது வந்து எங்களோட ஜேசி T9 பேர்.
ஆ
ஸோ இதோட
அற்புதமான ஒரு
இப்போ இதுண்ட மீதி என்ன மாதிரி?
ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஷீட் இருக்குது ஃப்ரண்ட் ரெண்டும், மேலே ஒரு சன்ரூஃப் வருது, அதில் எலக்ட்ரிக். அப்புறம் ஏன்னா ஒரு கூலர் பாக்ஸ் வருது உங்களுக்கு.
பின்னாலே இது எங்கே இருக்கிறேன்? எத்தனை பேர்? நான் 3 பேர் போகலாம் என்ன பின்னால?
பின்னால் 3 பேர், முன்னால் 2 பேர், 5 பேர் மொத்தமாக போகலாம்.
ஆ ஆ
ஸோ இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் வரும், 4 வீல் டிரைவ் இருக்குது. என்ஜின் பார்த்தீங்கன்னா 2000 cc single turbo common rail engine ஒன்று தான் வரும் இது.
இது புதுசான இதுவா?
ஓ, இது வந்து நாங்கள் செப்டம்பர் மாதம் தான் லான்ச் பண்ணோம்.
ஆ
இப்போதைக்கு ஆர்டர்ஸ் எடுக்கிறோம்.
ஆ இது இந்த டோட்டல் ப்ரைஸ் என்ன இது?
இது டோட்டல் ப்ரைஸ் வந்து 1,69,92,000,
1,62,00,000.
69,92,000.
ஆ
Steel 1000 kilo luggage capacity போன்ற
நீங்க இப்போ என்ன ஆஃபர் விலையா கொடுக்குறீங்களா யாழ்ப்பாணம் எக்ஸிபிஷனுக்காண்டி அப்படி?
சிறப்பு அம்சங்களை
இல்லை, இதுதான் அதோட ப்ரைஸ்.
ஆ
ஸோ கஸ்டமர்ஸ் வந்து பார்க்கலும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியும் பார்க்கலாம்.
39 டபுள் கேட் கொண்டுள்ளது. அதோட ஹீரோ மோட்டார்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, 5 வருட
ஆ
ஸோ இதுக்கு 3 நாளுக்கு அப்புறம் டெஸ்ட் ட்ரைவ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உத்தரவாதம், 3 வருடங்களுக்கான
ஆ
பின்னுக்கு பார்த்தீங்கன்னா லோடிங் கெப்பாசிட்டி 1 டன் இருக்கு.
போன்ற பல சலுகைகளை அனுபவித்து இந்த புதிய சலுகைகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் உடனே
எது?
லோடிங் கெப்பாசிட்டி 1 டன் இதுல.
நாட வேண்டிய ஒரே இடம் யூரோ மோட்டார் காட்சி அறை. யூரோ மோட்டார், நம்பிக்கையின் உத்தரவாதம்.
பின்னுக்கு நல்ல லெக் ஸ்பேஸ் ஒன்று இருக்கு. நீங்கள் தூர பயணங்கள் போகிறதுக்கு நல்லா.
ஓகே, நன்றி.
Okay, thank you.